ஆன்மீகமும் அறிவியலும் அடங்கியிருக்கும் மகா சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இதில் இருக்கும் ஆன்மீகம் என்ன, அந்த ஆன்மீகத்திற்கு உள்ளே புதைந்து போயிருக்கும் அறிவியல் என்ன, இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ண சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படும். சிவபெருமானுக்கு உள்ள விரதங்களிலேயே தலை சிறந்தது சிவராத்திரி விரதம். எல்லளவு கூட அன்பில்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அன்பு உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, சிவராத்திரி அன்றைக்கு சிவபெருமானை தரிசிக்கிறவங்க, பூஜை செய்கிறவங்க எல்லோருக்கும் நற்கதி கிடைக்கும். முதலில் மகா சிவராத்திரி பற்றிய ஆன்மீகத்தை பார்க்கலாம். ஒரு யுகத்தோட முடிவுல மகா பிரளயம் உண்டாகி எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான் கிட்ட ஒடுங்கிடுச்சு. உயிர்கள் மேல கருணையும் அன்பையும் கொண்ட பார்வதி தேவி அசையாமல் இருந்த அண்டங்கள் அசையவும் உயிர்கள் மறுபடி வரவும் வேண்டி நான்கு ஜாமங்களையும் சிவபெருமானை தரிசித்து ஆகம விதிப்படி தவம் இருந்தாங்க. அவங்க தவத்திற்கு மனமிறங்கிய சிவபெருமான் அம்பிகைக்கு காட்சி தந்து தங்கிட்ட ஒடுங்கியிருந்த உலகத்தையும் உயிரையும் மறுபடியும் படைக்கிறார். அப்போ பார்வதி தேவி, சுவாமி, நான் தங்களை பூஜித்த இந்த இரவு சிவராத்திரின்னு அழைக்கப்படணும் என்கிறாங்க. இந்த நாள் சூரியன் அஸ்தமத்திலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதிக்கிற வரைக்கும் உங்களை பூஜிக்கிறவங்களுக்கு சர்வ மங்களம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியோட வேண்டுதலை ஏத்துக்கிறாரு. அம்பிகை ஈசனை இப்படி வழிபட்ட நாள்தான் மகா சிவராத்திரி. அஷ்டம ஆதி முனிவர்களும் யோகம் வழியா முக்தி அடைஞ்சதும் இந்த நன்னாளில்தான். மூன்று கண்களை உடைய சிவபெருமானுக்கே தன் கண்ணை கொடுத்த கண்ணப்பர் முக்தி அடைஞ்சதும் இந்த நன்னாளில்தான். பார்வதி தேவி தவம் இருந்து ஈசனோட சரிபாதி ஆனதும் இந்த நாளில்தான். மகா சிவராத்திரி அன்றைக்கு தான் தன் பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனை சம்ஸ்காரம் செஞ்சதும் இந்த நாளில்தான். பகிரதனுக்காக கங்கையை பூமிக்கு வர வச்சதும், அர்ஜுனனுக்காக பாசுபாஸ்திரம் தந்ததும் இந்த அற்புத நாளில்தான். இதில் இருக்கும் அறிவியல் என்னவென்றால், எப்போதுமே அண்டத்திலிருந்து பூமிக்கு ஈத்தர் என்ற ரேடியேஷன் பவர் வருகின்றது. அது ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முந்தைய நாளான சிவராத்திரி அன்று சற்று கூடுதலாக வருகிறது. அதனை ஃபால்ஸ் ஈத்தர் ரேடியேஷன் பவர் என்று கூறுகின்றன. தமிழ் வருடம் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பல மடங்கு கூடுதலாக வருகின்றது இந்த கதிர். இதனை ஸ்பிரிங் ஈத்தர் ரேடியேஷன் பவர் என்கிறார்கள்.
இதற்குத்தான் சக்தி அதிகம். மகா சிவராத்திரி என்று விரதம் இருந்து தூங்காமல் விழித்திருந்து முக்கியமாக முதுகை நேராக வைத்து தியானம் செய்தால் மிக மிக சிறப்பான நற்பலன்களை தரும். இது யோகா அடிப்படையில் சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஈத்தர் சக்தியானது பல விதமாக நல்ல ஹார்மோன்களை சுரக்க வைக்கும். மனித மனம் நிலையாக இருப்பதற்கு தியானம் முக்கியம். அன்றைய நாளில் நமக்கு கிடைக்கப் போகும் சக்தியை அனுபவித்து அதை நேர்கோட்டில் செலுத்தி அந்த சக்தியை உடல் முழுக்க பரப்புவதற்காகத்தான் சிந்தையில் சிவனை வைத்தார்கள். இந்த மகா சிவராத்திரியில் அறிவியல் பூர்வமாகவோ ஆன்மீகமாகவோ முழு பலனையும் அடைய காத்திருப்போம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.